Friends, welcome back to Shabiya's lifestyle. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாக் தாங்க. ஸோ நம்ம வந்து இன்றைக்கி ஒரு குக்கிங் ப்ளஸ் வந்து ஒரு மூவி ரிவ்யூ. குக்கிங்கில் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல மசாலா உதிராமல் பொரிப்பது எப்படி, தென் வந்து மூவி ரிவ்யூ ஃபைனலாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆஃப் கேஜ் சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதோட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆஃப் கேஜ் சிக்கனுக்கு ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு லெமன் எடுத்துக்கலாம். லெமன் பெருசாக இருந்தால் ஆஃப் லெமன் மட்டுமே போதுமானது. சால்ட் ஆட் பண்ணி நல்லா ஒரு வித்தவுட் டிஸ்டர்பன்ஸில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுடுங்க. ஸோ இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், உப்பு, தென் வந்து லெமன், இதுவே நமக்கு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நல்லா ஃப்ளேவர் கிடச்சிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பைண்டிங் ப்ளஸ் வந்து காரத்துக்கு தான் என்னென்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் காரத்துக்காக, ஒரு எக்கு வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பினஸ்க்காக, தென் வந்து பைண்டிங்க்காக கார்ன்ஃப்ளவர் மாவு த்ரீ டு ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு கேர்டு ஆட் பண்ணிக்க போகிறோம். கேர்டு ஆட் பண்ணியும் நல்லா கலந்துடுங்க. இதில் வந்து நான் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கலருக்காக நான் வந்து கேசரி பவுடர் ஆட் பண்ண போகிறேன். அப்படி உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ போட்டு நல்லா கலந்து கொடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் மேரினேட் பண்ணி வச்சிடலாம் வித்தவுட் டிஸ்டர்பன்ஸில். ஸோ நல்லா வந்து ஊறின பிறகு நீங்கள் சுட சுட ஆயிலில் எடுத்து பொரித்து எடுத்தீங்கன்னா நமக்கு வேறு லெவலில் சிக்ஸ்டி ஃபைவ் கிடைக்கும். I hope கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருந்தது. சம்டைம்ஸ் எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா மசாலாலாம் ஒட்டாமல் பிரிஞ்சு பிரிஞ்சு வர மாதிரி தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ண பிறகு ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக பொரிச்சிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டலாம் அப்படின்னு நினச்சா சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கிறச்சே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படி அப்படி அப்படியே மூவ் ஆகிடும். ஸோ அது எப்படி தான் அப்படி மூவ் ஆகுதுன்னு அப்படின்னு தெரியல. ஸோ உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து மட்டன் கரியானம் வச்சுருந்தேன். தென் வந்து பலாவ் சாப்பாடு செஞ்சுருந்தேன். ஸோ பலாவ் சாப்பாடு, மட்டன் கரியானம், தென் வந்து ஃபிர்னி செஞ்சுருந்தேன் ஃபிர்னி செஞ்சுருந்தேன் தென் சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ எல்லாமே நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம வந்து மூவிக்கு காலையிலே போய் டிக்கெட் புக் பண்ணிட்டு வந்தாச்சு. என்ன மூவி அப்படின்னா ஸோ கோட் மூவி தான் புக் பண்ணிட்டு வந்திருந்தோம். ஸோ டிக்கெட் வந்து ரொம்பவே ரேராக தான் இருந்தது. பட் இருந்தாலும் கிடச்சிடுச்சு.
ஸோ கிளம்பிட்டு லைட்டாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு வீடு எல்லாமே எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு போயாச்சு. போனது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மூவி எங்களுக்கு ticket morning show, afternoon show எதுக்குமே நமக்கு கிடைக்கல. கிடைச்சது வந்து பார்த்திங்கன்னா eleven fifty five night, mid night eleven fifty five தான் கிடைச்சது. நைட் ஷோன்னு நினைக்கிறேன், இது செகண்ட் ஷோவாக சம்திங் ஏதோ சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் கிளம்பிட்டோம் லெவன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு. ஒரு லெவன் தேர்ட்டி போல் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். தேட்டர் பார்த்திங்கன்னா நியர்பையில் தான் இருக்குது. ஸோ அதனால் போகிற வழியிலே பார்த்திங்கன்னா ஒரு சீட்டிங் வேலை பண்ணிட்டு போயிருந்தோம். உள்ளே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபுக்கு செகண்ட் ஹாஃப்க்கு நம்ம பாப்கார்ன் வாங்கிப்போம். ஃபஸ்ட் ஹாஃபுக்கு இந்த பிள்ளைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு தேவையான கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு பேக்கில் போட்டு மறைச்சி எடுத்துகிட்டு போயாச்சு. அது மட்டும் இல்லாமல் பாப்கார்ன்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய ரேட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள்லாம் எப்படி இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு எதுவும் பெருசாக தப்பாக படலை, சீட்டிங்குன்னு சொல்ல முடியாது. எப்படியோ வந்து ஃபஸ்ட்டு அந்த விளம்பரமெல்லாம் போடுவாங்கள்ல, அந்த டைமிங்லேயே வந்து உக்காந்தாச்சு. மற்ற மற்ற படத்துக்கெல்லாம் நாங்கள் போகும்போது எப்படியுமே அந்த ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் லேட்டாக தான் போயிருப்போம் மேக்ஸிமம் சொல்கிறேன். ஸோ இந்த மூவிக்கு நாங்கள் ஃபஸ்ட்டே போய் உட்காந்தாச்சு. ஃபுல் வைப்பு தான், நல்லா என்ஜாய் பண்ண ஷமீர் தான் எக்ஸ்பிரஸ்லேயே சொல்ல போனால் நல்லா என்ஜாய் பண்ணி சூப்பராக இருந்தது. தென் வந்து மூவி வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்குது, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விஜயகாந்த் சார் வருவாங்க. ஸோ அது தென் மோகன் சார், நிறைய வந்து பெரிய பெரிய ஹீரோஸ், நிறைய லெஜண்ட்ஸ் அவங்க வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒர்த்தபிள் தான், நல்லா இருந்தது மூவி, வேறு லெவலில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஃபேமிலியோடு போயிட்டு பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் விஜய் சாரோட ஆக்டிங் வந்து வேறு லெவலில் தாங்க இருந்தது. மூவிஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக போயிட்டு எல்லாருமே ஃபேமிலியோடு பாருங்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் மட்டும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபைனலி நம்ம விலாகை நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ மூவி வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.